Viewers, good morning. இப்போ நான் நீங்கள் உலகத்தில் இருக்கிற எவ்வளோ பேருக்கு ஆயிரம் ஆயிரம், ஆமாம், துயரங்கள் இருக்குது. ஒன்று ரெண்டில் ஆயிரம் ஆயிரம் துயரங்கள். ஆமாம், தினம் தினம் அவங்க தங்களை தாங்களே வருத்தி கொள்ளும் அளவுக்கு துயரங்கள்லாம் இருக்குது. ரொம்ப பேர் வந்து தகாத முடிவெல்லாம் கூட எடுத்துடுவாங்க. நான் என்ன சொல்ல வரேன்னா, பிரச்சனை இல்லாததா வாழ்வு? பிரச்சனைகள் மிகுந்தது தான் வாழ்வு. இரவு பகல், மேடு பள்ளம், அப்புறம் சொல்லுங்கள், இந்த மாதிரி ஒவ்வொரு எல்லாமே ரெட்டை ரெட்டையாக இருக்குது. நல்லது கெட்டது, நீர் நெருப்பு, எல்லாமே. ஆமாம், மேலே கீழே, ஏழை பணக்காரன், இப்படி எல்லாமே ரெட்டை ரெட்டையாக இருக்குது. அதனால் வருத்தி கொள்வதிலோ வருந்துவதிலோ துயரத்தில் ஆழ்ந்து அதுலேயே அப்படியே அதை நெஞ்சி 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 ஹார்ட் அட்டாக் வந்து சத்து போகிறதுல என்ன இருக்குது? என்ன, what is the nothing. So நான் என்ன சொல்ல வரேன்னாக்க, உங்களில் ரொம்ப பேர் நான் பார்க்குறேன், நிறைய பொது இடங்கள், நிகழ்ச்சிகள், அங்கே இங்கன்னு போகிறேன். அப்போது சிலரை நான் பார்ப்பேன், நல்ல திறமை உள்ளவர்களாக இருக்கிறார்கள், நல்ல டேலண்ட்ஸ், செம்ம டேலண்ட்ஸ். ஆனால் அவங்களுக்கு சரியான வேலை கிடைக்கிறது இல்லை, சரியான மரியாதை கிடைக்கிறது இல்லை. அவங்கள இன்னும் சொல்லப்போனால் அவ அந்த மாதிரி கொஞ்சம் டேலண்ட்டு பீப்புள்ஸை வந்து பார்க்குற டேலண்ட்டு இல்லாத இந்த சும்மா ஊர் சுற்றுறது, அப்பா அம்மாவுக்கு அடங்காதது, நம்ம எங்கேயாவது ஓசியில் துண்ணுலாம், எப்படி ஓசியில் துண்ணுலாம், ஜென்மத்துக்கும் வேலை வெட்டிக்கு போகவே கூடாது, லவ் கடலை எல்லாம் போடலாம், அந்த மாதிரி அதுக்கிட்டேருந்து எதாவது பிடுங்கி தின்னலாம், எது இப்படி இப்படி சுற்றுற ஏகப்பட்ட கும்பல் மத்தியில் சில டேலண்டட் பீப்புள்ஸ் வந்து வாழறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். பட் அவங்களுக்கு தேவையானது என்ன? ஒரு பொது சொல்லுவாங்க ஒன்று, ஆமாம், உன்னால் ஒரு இடத்துல வாழ முடியலையா, ஒன்று பேரை மாற்றிக்கோ, இல்லைன்னா ஊரை மாற்றிக்கோ சொல்லுவாங்க. ஒன்று பேரை மாற்றிக்கோ, இல்லை ஊரை மாற்றிக்கோ, ஆனால் நேர்மையிலிருந்து கடமை கண்ணியத்திலிருந்து தவறக்கூடாது, அவ்வளோதான். உன்னால் ஒருவர் ஐயோ இவனால் நான் அழிஞ்சிட்டம்பா சொல்லக்கூடாது. சின்ன சின்ன பொய்கள் சொல்லலாம், தப்பே கிடையாது. ஒருத்தவரை காப்பாற்றுவதற்காக, ஒருத்தவரை நல்வழிப்படுத்துவதற்காக தாராளமாக பொய் சொல்லலாம், தாராளமாக பொய் சொல்லலாம். நீ நல்லது தான் பண்ணுற, நீ பொய் சொன்ன, நீ சொன்ன பொய்யால் அவர் நல்லா வரப்போகிறார், நல்லா வாழப்போகிறார் அப்படின்னா தாராளமாக சொல்லலாம். அவர் அழிந்து விடுவார் என்றால் சொல்லக்கூடாது. ஸோ சார், நான் ஒரு விஷயத்துக்கு வரேன். இப்போது மனுஷன் ரொம்ப கேவலமானவன் அப்படின்றத பற்றி தான் இப்போ நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன்.
இப்போது ஒரு நல்ல டேலண்டட் ஆள் ஒருத்தர் கிராமத்தில் இருந்து அவரால் வாழ முடியல, ஒன்றும் வேலை வேட்டி இல்லை, விவசாயம் இல்லை, எதுவுமே கிடையாது. சரி, அப்படி பக்கத்து ஊருக்கு போகலாம், அங்கே போய் நம்ம திறமைக்கு ஏற்ற மாதிரி ஏதாவது ஒரு வேலை செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படி போகிறார். கிராமத்து பழைய கதை, குட்டி கதை, நீதி கதை. நீதி கதைன்னா தெரியும் தானே, குழந்தைங்க, பிள்ளைங்களுக்கு, மாணவர்களுக்கு அந்த மாதிரி சொல்லக்கூடிய கதை. அதில் ஒரு கதையை தான் இப்போ நான் சொல்ல போகிறேன். ஸோ அப்போ அவர் என்ன பண்ணுறாரு, தன்னுடைய கிராமத்தில் இருந்து அப்படியே என்ன பண்ணுறாரு, கால்நடையாக போயிட்டே இருக்கார். காடு மேடு பள்ளங்கள்லாம் எல்லாம் தாண்டி ராத்திரி பகல் எல்லாத்தையும் தாண்டி அப்படியே போகிறார் மனுஷன். சரி, நமக்கும் ஒரு விடியல் வராதா? விடியல் தான் ஒன்றே வேறு எங்கே போயிடாதுக்கோ. ஆமாம் ஆமாம், அந்த விடியல் வேறு, இந்த விடியல் வேறு. சரின்னு சொல்லிட்டு அப்படியே போகிறார். போகிறச்ச பார்த்தா அங்கே ஒரு இடத்துல ஒரு மாதிரி பள்ளம். என்னடா இது மாதிரியாக இருக்க சொல்லிட்டு ஜாகிரதையாக, ரொம்ப ரொம்ப ஜாகிரதையாக அப்படியே மெதுவாக போயிட்டு அப்படியே எட்டி பார்த்தா அது ஒரு பெரிய கிணறு, பழஞ்சு பழஞ்சு தண்ணி இனி எதுவும் இல்லாத ஒரு கிணறு. கிணத்துல அப்படியே எட்டி பார்க்குறாரு. எட்டி பார்த்தாக்கா அதில் பார்த்தா ஒரு மனுஷன், ஒரு புலி, ஒரு குரங்கு, ஒரு பாம்பு. ஒரு பாம்பு, ஒரு குரங்கு, ஒரு புலி, ஒரு மனுஷன். பார்த்த உடனே ஒரு மாதிரி ஆயிடுறாரு, என்னடா அதுன்னு சொல்லிட்டு. அப்போ உடனே அந்த மனுஷன் இருக்கான்ல, நண்பரே நண்பரே, நல்ல வேலை நல்ல வேலை, நீங்கள் வாண்டிங்க, ப்ளீஸ் ப்ளீஸ் ப்ளீஸ், என்னை காப்பாற்றுடுங்கப்பா, என்னை காப்பாற்றிடுங்கப்பா அப்படின்றாரு. உடனே அந்த மற்ற மூன்று அந்த மிருகங்கள் இருக்குது, பாம்பு இருக்குது, பாம்பு, அப்புறம் இன்னொன்று குரங்கு, அப்புறம் புலி, அவங்க மூணு, ஐயோயோ அவனை காப்பாற்றாத, அவன் is a danger fellow, எங்களை காப்பாற்றுப்பா அப்படின்னு சொல்லிட்டு உடனே பாம்பு என்ன சொல்லுது, என்னை காப்பாற்று ப்ளீஸ், என்னை காப்பாற்று அப்படின்ட்டு. ஐயா பாம்பை பார்த்தா பழைய இவர் உடனே யார் இவர் நம்ம தலைவர் ஒருத்தர் உள்ள உட்காந்துருக்கிறார். ஏப்பா பாம்பை பார்த்தால் படையே நடுங்கும் என்பது நீ கேள்விப்பட்டது இல்லையா, அதை காப்பாற்று, அதை என்ன காப்பாற்று அப்படின்ட்டு. அது சொல்லுது, ஐயோ நாங்கள்லாம் சத்தியவான்கள், நாங்கள் ஒரு வார்த்தை கொடுத்துட்டாக்க, நாங்கள் ஒரு சத்தியம் பண்ணி கொடுத்துட்டாக்க அதை மீற மாட்டோம், நீ என்னை காப்பாற்றி விடு, நான் மேலே வந்தால் நிச்சயமாக நான் உன்னை வந்து கடிக்கலாம் மாட்டேன் அப்படின்னு சொல்லுது. அதே மாதிரி குரங்கு வந்து என்ன சொல்லுது, நண்பரே நான் அவன் ஒரு அயோக்கியன், அவன் ஒரு பொல்லாதவன், அவன் சொல்லுறதெல்லாம் கேட்காத, என்னை காப்பாற்றி விடு, நாங்களும் சத்தியவான்கள் தான், நாங்கள் வந்து தேவையில்லாமல் வந்து நாங்கள் இது வரைக்கும் யாரையுமே கடிச்சது இல்லை, சில கர்மா அப்படின்றத சொல்படி இன்னாரை கடிக்க வேண்டும், எங்களால் கடிபட்டுத்தான் இவர் இறக்க வேண்டும் என்று எழுதப்பட்டிருந்தால் விதி அப்படி இருந்தால் அப்படிப்பட்டவர்களில் தான் நாங்கள் கடிச்சிருக்கிறோமே தவிர மற்றபடி நாங்கள் யாரையுமே எப்பயுமே வந்து நாங்கள் வந்து சத்தியத்துக்கு கட்டுப்பட்டவர்கள் அப்படின்ற மாதிரி அது சொல்லுது. அதே மாதிரி தான் புலியும். அப்பா நான் பார்க்குறதுக்கு தான்ப்பா புலி கிளியெல்லாம், மற்றபடி எலியை விட ரொம்ப மோசமான ஆள் தான், காப்பாற்றுப்பா, அதெல்லாம் மேலே வந்த உடனே உன்னை பசிக்கு என் பசிக்கு ஆமாம் உன்னை கடிச்சி துண்ணுடுவேன், உன்னை முழுங்கிடுவேன், நல்லா நினைக்காத அப்படி இப்படின்லாம் சொல்லுது. கேட்குறான் இந்த வாரு இந்த is a talent man you know, அவன் நல்லா படித்தவன், நல்லா அறிவு உள்ளவன், சிந்தனை உள்ளவன், is a kind man கூட, இரக்க மனப்பான்மை உள்ளவன். சரி அப்படின்னு சொல்லிட்டு உடனே என்ன பண்ணுறான், ஓகே ஒருத்தவங்க ஒருத்தவங்களா எல்லாரையும் வந்து காப்பாற்றுறான். ஆமாம், எல்லாரையும் ஃபஸ்ட்டு வந்து நம்ம புலியை காப்பாற்றுறான். புலி thank you, நான் இங்கே தான் காட்டுக்குள்ளார இருக்கேன், எப்போயாவது என் ஹெல்ப் உனக்கு தேவை, பொதுவாக அங்கே ஒரு குன்று இருக்குல்ல அங்கே தான் இருக்கேன், எப்போயாவது உனக்கு கஷ்டம் ஏற்பட்டு என் தேவை ஏற்பட்டால் நீ அங்கே வா, என்ன ஓகேவா, அது இருக்கு பார் அப்படின்னு சொல்லிச்சு, நன்றி சொல்லிடுச்சு, போயிடுச்சு. அதே மாதிரி குரங்கு வந்து அப்பா ரொம்ப தேங்க்ஸ்ப்பா, காப்பாற்றுறதுக்கு ரொம்ப நன்றிப்பா, அது ஓவர், நான் இங்கே தான் வசிக்கிறேன், இந்த மரங்கள்லாம் இருக்கா, இந்த பழ மரங்கள்லாம் இருக்கா, அந்த மாமரம் இந்த மாதிரி மரம்லாம் இருக்கா, அங்கே தான் நான் இருக்கிறேன், எப்போ வேணாலும் நீ இந்த பக்கம் வரும்போது உனக்கு ஏதாவது ஹெல்ப்புனாவா நான் கண்டிப்பாக செய்வேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த குரங்கு சொல்லிச்சு, அதுவும் போயிடுச்சு. அதே மாதிரி இது நான் அப்படி போயிடுது. இந்த பாம்பும் எப்பா பாம்பை பார்த்தா படையே நடுங்கும் என்பதெல்லாம் உண்மைதான். அதுதான் பாம்பு யாரையும் தேவையில்லாமலாம் அது போய் சீண்டாது, கடிக்காது, போகாது, வராது. அதுக்கு ஆபத்து ஏற்பட்டால் அது வந்து தன்னை காப்பாற்றிருக்கிறதுக்காக யாரையாவது கடிச்சிடும். மற்றபடி பாம்பு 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 அடிக்கிறது, பாம்பு கட்டுறது, பாம்புனாக்க அதெல்லாம் அப்படிலாம் சொல்லாதுங்க. பட் இருந்தாலும் ரொம்ப நன்றி அப்படின்னு சொல்லிட்டு என்ன சொல்லிடுச்சு, பாம்பும் போயிடுச்சு. இவன் மேலே வந்த உடனே யார் இந்த இப்போ நம்ம ஆள் இருக்கிறானே, நம்ம ஆள் தான் ரொம்ப நம்ம எதையும் சொல்ல அப்படின்னா சரி போடா அப்படின்ட்டான். இவன் இப்போ இவன் படித்தவனாச்சு, அறிவாளியாச்சு, இவனுக்கு தெரியல, கீழ்த்தரமான புத்தி உள்ளவன் போல இருக்குது. சரிச்சான். அப்புறம் சரின்னு தன்னுடைய பயணத்தை அவன் வந்து மேற்கொள்கிறான். அப்படியே போகிறான் போகிறான் போகிறான். போயிட்டு அவன் வேறு ஒரு ஊருக்கு போனான். அங்கேயும் போனான், அங்கேயும் சரியான அவன் தகுதிக்கு ஏற்ற அவன் திறமைக்கு ஏற்ற ஒரு வேலை கிடைக்கல. அப்புறம் சுற்றி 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 பார்த்து எதுவும் சரி ஆகலை, வாழ்வாதாரம் ரொம்ப முடங்கி விடும் அப்படின்ற மாதிரி ஒரு சூழ்நிலையில் சரி சொந்த ஊருக்கே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு திரும்பி அதே வழியாக எங்கே வரான், அவன் ஊருக்கு வரான். வரும் பொழுது அந்த வழியாக வரும் பொழுது அப்படியே திருப்பி அந்த பக்கமாக வரும் பொழுது அங்கே அந்த குகையாண்ட அங்கே ஒரு குகை ஒன்று இருந்ததுல்ல, அந்த அங்கே அந்த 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 கொகை, அப்புறம் அந்த what is it, இந்த மரம் கிணறு, அந்த பக்கமாக தான் வரேன். வரும்போது பயங்கர பசி. பசினா அந்த பசி இந்த பசி இல்லை, சரி ஒரே சோர்வு. சரின்னு போயிட்டு என்ன பண்ணால், ஒரு மரத்தடியில் வந்து அப்படியே உக்காந்தவன் அப்படியே சாஞ்சிட்டான், அப்படியே தூங்கிட்டான். சரின்னு சொல்லிட்டு கொஞ்ச நேரத்தில் மேலே பார்த்தா வாத்தியார் நம்ம தோர இவனால் காப்பாற்றப்பட்ட குரங்கு, கிணற்றிலிருந்து காப்பாற்றப்பட்டு சில ஒரு குரங்கு அது மேலே உக்காந்துனுக்குது. ஐயோ பசியில் மயங்கி விட்டானேன்னு சொல்லிட்டு ஒரு நாலஞ்சு மாம்பழத்தை பறித்து அவன் மேலே போடுது. பார்த்த உடனே என்ன சௌக்கியமா, ஆஹா நல்லா இருக்கிறியா நீ, ரைட் ரைட் ஓகே ஓகே அப்படின்ற மாதிரி அது சொல்லிச்சு. வாத்தியார் பசி மாம்பழத்தை அப்படியே சாப்பிட்டாரு. சாப்பிட்டுட்டு சரின்ட்டு என்ன பண்ணுறாரு, அப்படியே வந்து போகிறார். எங்கே ஊருக்கு போகும்போது அங்கே வந்து போகிற வழியில் வந்து இந்த what is it, அந்த குன்று இருக்குல்ல, கொகை, அந்த கொகை கிட்ட போகும்போது, ஏய் நண்பா, come on come on come on, welcome welcome, வா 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 வா, எப்படி இருக்க, நல்லா இருக்கியா அப்படின்னு ஒன்றே சொல்கிறான். தன்னுடைய கதையை சொன்னான். இந்த மாதிரி ஊரில் வேலை இல்லை, அது இல்லை இது இல்லை, திறமைக்கு ஏற்ற மாதிரி அவனும் கூலியும் கொடுக்க மாட்டான், வேலையும் கொடுக்க மாட்டான் தான் வெளியூருக்கு போய் பொழப்பு நடத்தலான்னு போனான். அங்கேயும் அவனும் மதிக்கலை, வேலையும் கொடுக்கல, ஒன்றும் செய்யலை. சரி பழைய ஊர் நம்ம ஊருக்கு போகலாம் அப்படின்ட்டு போகிறான். அப்படின்னு ஒன்று, ஐயோ நண்பா என்னை நீ காப்பாற்றி இருக்கிறாய், என்னை நான் கிணத்துல கிடந்தவொன்னே என்னை நீ காப்பாற்றின, அதனால் நான் வந்து எந்த வழியாக வந்த ஒருத்தவனை அடித்து சாப்பிட்டேன். நான் ஒரு தடவை அடித்து சாப்பிட்டேன். பசி மனுஷன்தான் அவன், அடித்து சாப்பிட்டேன். ஆனால் ஏகப்பட்ட நகை போட்டிருந்தான், நிறைய நகைகள் போட்டிருந்தான். அந்த நகைகள் எங்கிட்ட தான் இருக்குது, நான் உனக்கு தரேன், நீ எத்துன்னு போ, எத்துன்னு போயிட்டு அதை விற்று கித்து நீ சாப்பிடு சரியா அப்படின்னு உடனே அப்படியா சரின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணால் அந்த போய் அந்த நகையெல்லாம் எடுத்துன்னு வந்துச்சு. அந்த கோல்டெல்லாம் போய் எடுத்துகிட்டு வந்துச்சு. அவங்ககிட்ட கொடுத்துச்சு. பார்த்தா அப்படியே அப்பா என்னடா இது அப்படின்னு சொல்லிட்டு அந்த நகையோடு அப்படியே போகிறான், ஊருக்குள்ளே போகிறான். ஊருக்குள்ளே அவன் போகிறான். ஊருக்குள்ளே போன உடனே அங்கே இந்த நகையை வந்து இப்போ வந்து விற்கணும் இல்லை, இந்த நகையை வந்து விற்கணும் இல்லை. அப்போ எப்படி விற்கிறது, அவனுக்கு யார் தெரியும், யாரையும் தெரியாது. சரின்னு சொல்லிட்டு அங்கே போய் விசாரிக்கிறான். அங்கே போய் விசாரிச்சுட்டு பாப்பா அவனுக்கு பா இந்த எங்கெல்லாம் யாரும் வாங்க மாட்டாங்க, இந்த நகை செய்கிறவன் இருப்பான்ல, யாரவன் அந்த ஊசி பிளாக் ஸ்மித், இந்த கோல்ட் ஸ்மித், சாரி பிளாக் ஸ்மித் இல்லை கோல்ட் ஸ்மித் இருக்கான்ல, நகையை இதை அடமானம் வைக்கிறது செய்கிறது, மறுநகையை செய்கிறது, ரீமேக்கிங் அந்த மாதிரிலாம் பண்ணுவாங்க. அவங்ககிட்ட போப்பான்னு சொல்ல அவங்க சொல்லவே நேராக அங்கே போனான். போன உடனே நகையை பார்த்தான். நகையை பார்த்த உடனே நகையை பார்த்துட்டு இவர் பார்த்த உடனே அடடா இவனா, அவன் இவன் இவன் தான் காப்பாற்றுறது, கிணத்துல கிடந்தான்ல, கிணத்துல விழுந்து கிடந்தான்ல, அப்போ இவன் தான் காப்பாற்ற நகையை எடுத்துன்னு போகிறானே, அவன் அந்த விற்கிறதுக்காக போயிருக்கானே, ஆமாம் இவன் தான் அவனை காப்பாற்றணும். அவனை பார்த்துட்டு ஐயோ அப்படின்னு சொல்லிட்டு இருப்பான். கொஞ்சம் கண்டுக்காத மாதிரி தெரியாத மாதிரி, ஆ யார் நீ, என்ன வேணும் உனக்கு அப்படி இப்படின்னு அதட்டி இதட்டி ஒரு மாதிரி குரல் கொடுத்தான்னா அவன் பயந்துட்டான். ஐயா எனக்கு தெரியலையா உங்களுக்கு? தெரியலையே, யார் நீ, என்ன? ஆ ஆ ஆ அப்போ சொல்கிறேன், ஐயா நான் தான் உங்களை காப்பாற்றினேன், கிணத்துல ஊந்துருந்தீங்களே, கிணத்துல ஞாபகம் இருக்குதா ரொம்ப நாள் முன்னால். ஆஹா நீ அது? ஆ சரி சொல்ல, இல்லை இந்த நகை வந்து விற்கணும். ஆனால் நகை பார்த்தோம்ல, பார்த்தவன் பெஜாராயிட்டான். ஏன்னா அந்த நகை வந்து யாருடைய நகைன்னா இளவரசனுடையது. அந்த நகை, அந்த நகை யாருடையது? மன்னருடைய மகன்து, இளவரசன்து. ஆமாம், இவன் பொற்கொள்ளன் தானே, இவனுக்கு அந்த நகை யாருது? ஊருக்குள்ளே அவன் அவன் என்னென்ன நகை போட்டிருக்கான், எங்கெங்கே யார் யார் ஆட்டையை போட்டு எடுத்து வந்து வச்சுருக்கான், எவன் அவன் எப்படி கொண்டு வந்து எவன் நம்ம தாலி எடுத்து போனது வந்ததெல்லாம் வாத்தியார்கிட்ட தானே வரும். இவர் தானே புரோக்கரு. ஸோ அப்போ அவர் என்ன பண்ணுறாரு, ரைட்டு சரி அப்பா இந்த பாரு, இங்கெல்லாம் ஊருக்குள்ளெல்லாம் எவனும் வாங்க மாட்டான், அந்த அளவுக்கு இங்கே பணக்காரன்லாம் எவனும் கிடையாது, மன்னர் வேணா வாங்கிப்பாரு வா, மன்னர்கிட்ட கூப்பிட்டு போகிறான் அப்படின்னு சொல்லிட்டு மன்னர்கிட்ட கூப்பிட்டு போகிறான். இவனும் ரைட்டு வா, இவன் பாவம் நல்லவன் தானே, இவன் என்ன திருடினானா போனானா வந்தானா இந்த பொற்கொள்ளன் மாதிரி. இவன் திருட்டு போய தாலியை எடுத்து கொண்டு வந்து கொடுத்தாலும் வாங்கிப்பான், கையை வெட்டி வாட்சியை எடுத்துகிட்டு போய் கொடுத்தாலும் வாங்கிப்பான், காலை வெட்டி கொலுசை எடுத்துகிட்டு போய் கொடுத்தாலும் வாங்கிப்பான், மூக்கை அறுத்து மூக்குத்தியை கொடுத்தாலும் வாங்கிப்பான், காதை எடுத்து கம்மலை கொடுத்தாலும் வாங்கிப்பான். யாரு என்ன ஏதுன்னு கேட்க மாட்டான். திருட்டு ராஸ்கல் தானேப்பா பொற்கொள்ளன். அதாவது தேனை தொட்ட கையை நக்காமல் விடாதான், அந்த மாதிரி தான் இவன். ஒரு நகையை வேலை பார்க்குறான்னா அதில் ஒரு பிசிறியாவது உருவிடுவானாமா உலகத்தில் போகுது. ஒவ்வொருத்தவனும் இப்படி தான், இவன் மட்டும் இல்லை, எல்லா திருட்டு பசங்களும். ஒரு கண்டக்டர் எடுத்துக்கோ, 2 ரூபா 2 ரூபா சில்லறை காசு அது கொடுக்க மாட்டான். ஒரு டீ கடைக்காரன் 2 ரூபா சில்லறை காசு அது கொடுக்க மாட்டான். ஒவ்வொருத்தரும் நகை கடை, அந்த கடை, அந்த கடை, நீ அந்த உலகத்தில் எங்கே போனாலும் சில்லறை, அவன் ஒரு சில்லறை. அதனால தான் உனக்கு வர வேண்டிய 1 ரூபா 2 ரூபா சில்லறையை அவன் கொடுக்க மாட்டான். அப்படியே 1 ரூபா 2 ரூபா 1 ரூபா 2 ரூபா 1 ரூபா 2 ரூபான்னு மற்றவங்ககிட்டெல்லாம் சேர்த்து சேர்த்து ஒரு வீடை வாங்கிடுவான். ஆமாம், வீடை வாங்கிடுவான். வீடை வாங்கிட்டு அதுக்கப்புறம் என்ன, வீடை வாங்கின கையோட நோயையும் வாங்கிடுவான். நோய் இல்லை குஷ்டம் கிஷ்டம் சோரி சரங்கு புண்ணு எல்லாத்தையும் வாங்கிட்டு போய் ஆஸ்பத்திரியில் படுத்துப்பான். இதான் அவன் ஜாதகம். சரி, அதை நம்ம விட்டுடுவோம். இப்போ வந்து இவன் என்ன பண்ணுறான், மன்னன் கிட்ட கூப்பிட்டு போகிறான். மன்னர் பார்த்தோன்னே, ஹா what is this, what is this, this is இந்த கோல்டெல்லாம் என் பையன் தாச்சே, வேர் is my பையன்? அவங்க அட செருப்பு கட்டி அவன் தான் புலி எப்பயோ தின்னுடுச்சே, புலி ஏற்கனவே அவர் வாயில போட்டுடுச்சு. அப்புறம் சரி சொல்லிட்டு என்ன ஆச்சு, ஐ யாராங்க இங்கே வா, ஆமாம் எங்கே எத்தனோடா ஈட்டி எத்துல அப்படியே அவன் கண்ணு ரெண்டு நோண்டுறா, நாக்கை அப்படியே ஆறுடா, முக்கை மட்டும் ஒரே ஒரு இந்த ஓட்டையை மட்டும் வெட்டுறா, மண்டையில் இருக்கிற கொஞ்சம் மயிரை மட்டும் விட்டுட்டு மீதி மயிரெல்லாம் பிடுங்கடா அப்படின்ட்டான் அந்த மன்னர். இதை புத்திக்குள்ளே வச்சுட்டானுங்க. ஜெயில என்ன பண்ணிட்டாங்க, ஜெயிலில் வச்சுட்டாங்க. நம்ம போலீஸ்காரங்களை பற்றி தெரியல உங்களுக்கு, இதே மாதிரி தான் மன்னான்கிட்ட இருக்கிற போலீஸ்காரங்க மாத்திரம்னா அந்த திருட்டு நாயும் அப்படி தான் இருக்கும். சரி, தூக்கி போய் அடைச்சி வச்சுட்டாங்க. இவன் வந்துட்டு ரொம்ப ஃபீலிங் ஆகிட்டான், என்னடா அது, what is this, இந்த திருட்டு ராஸ்கலை கிணத்துல கிடந்தவனை அப்படியே விட்டுருக்கலாம், அப்பயே அதுங்களாம் சொல்லிச்சு அவன் ஒரு பல்லாதவன், அது ஒரு அயோக்கிய நாய், அது ஒரு எச்ச அல்லகை, அதை காப்பாற்றாத அப்படின்னு அப்போவே அந்த பாம்பு குரங்கு புலி எல்லாம் சொல்லிச்சு. நமக்கு தான் புத்தி இல்லையே, நம்ம தான் புத்தி இல்லாமல் காப்பாற்றி விட்டுட்டோம், கடைசியில் பாரு கொண்டு வந்து ஜெயிலில் தள்ளி விட்டுட்டு பிடிச்சேன்னு சொல்லிட்டு அப்படியே ஃபீலிங்கெலாம் உக்காந்துருக்கான். அப்போ ஞாபகம் வருது அவனுக்கு, ஆமாம், என்னை நினச்சிக்கோ, என்னை நினச்சிக்கோ, எப்பயாவது உனக்கு தேவை என்றால் என்னை நினைத்துக்கொள். என்ன, என்னை நினைத்துக்கொள். யார் சொன்னது? யார் சொன்னது? பாம்பு சொல்லிச்சு. பாம்பு பாம்பு படம் எடுப்பார்ல, சினிமா படம் எடுத்துகிட்டு இருப்பார், பயங்கரமான ப்ரொடியூசரு, சாதாரண ப்ரொடியூசர் இல்லை, படம் எடுக்கிற ப்ரொடியூசரு. உடனே ரைட்டு ஓகே அப்படின்னு சொல்லி நினச்சானா, பார்த்தா ஜன்னல் வந்துடுச்சு. அங்கேருந்து கிராஃபிக்ஸில் வருவார் அவர், எப்பவுமே நம்ம ரஜினிகாந்த் ஸ்டைலில் வருவார் அவர். அப்படியே வந்துட்டார். வந்தவுடனே என்ன வாடா இப்போ என்னாச்சு உனக்கு, என்ன கஷ்டம், ஏன் ஜெயிலுக்குள்ளே உள்ள போட்டாங்க, என்ன மாதிரி குற்றம் பண்ண அப்படின்னு உடனே சொல்லிச்சு. இந்த மாதிரி நான் எப்போ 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 இந்த வேலை தேடி போனேன்னா அவங்களெல்லாம் காப்பாற்றினா வர வழியில் இந்த மாதிரி குரங்கு மாம்பழம் கொடுத்துதா சாப்பிட்டேனா ஏஞ்சினா அப்படியே வந்தேன்னா அந்த குன்று பக்கத்தில் போனேன்னா புலியை பார்த்தேன்னா புலிகிட்ட என்னுடைய கஷ்டத்தை சொன்னேன்னா புலி இந்த நகைகள் கொடுத்துதா அதை எடுத்துகிட்டு அந்த திருட்டு ராஸ்கல் அந்த பொல்லாதவன் நீங்கள்லாம் சொன்னீங்களே அந்த பொற்கொல்லன் அந்த திருட்டு நாயிட்ட போனால் அந்த திருட்டு நாய் என்ன பண்ணிடுச்சு, ஆமாம் அது வந்து நான் தான் அந்த நகையை திருடினேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் தான் இளவரசனை கொன்னுட்டேன்னு சொல்லிட்டு என்னை கொண்டு வந்து ஜெயிலில் போட்டாங்க அப்படின்னு சொல்லவே, அப்போது don't worry be happy, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்ட்டு அது என்ன பண்ணுச்சு, அந்த பாம்பு போயிட்டு நேரம் போனார். ராஜா இருக்கிறாருல, மன்னர் இருக்கிறாருல, மன்னர் நகை என்ன சும்மாவா பொண்டாட்டி இப்போ ஆறா வாரம் தேர கீரம் பூரம் கீரம்லாம் இருக்குல்ல, அந்த மாதிரி அங்கே போனால் அவருக்கு ஒரு பொண்ணுக்குது. போனார் இவர் போனார், வாத்தியார் பண்ணார், பூ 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 புக்குன்னு ஒன்று போட்டார். யாரை பொண்ணை போட்டார். பொண்ணை போட்ட உடனே என்னாச்சு, பொண்ணு மயங்கிடுச்சு. உடனே வந்து இதை வந்து மக்கள் அவங்கெல்லாம் கேள்விப்பட்டு மன்னர் பயந்து போய் அலறி போய், ஐயோ என் பொண்ணு போடும் பொழுகுதே, இளவரசி செத்துருவா பொழுகுதே, அப்படி இப்படின்லாம் ஒரே கூச்சல் குழப்பம். இந்த செய்தி இந்த இந்த நல்ல அவனுக்கு போகுது. இந்த யார் நம்ம ஹெல்ப் பண்ணானே அவனுக்கு போகுது ஜெயில் உள்ளார். அப்போ சொல்கிறான், என்னால் காப்பாற்ற முடியும், நான் வந்து அதுக்கு உண்டான சில வைத்தியங்கள் அந்த முறைகள் எனக்கு தெரியும், என்னை வேணா கூட்டிகிட்டு போங்க அப்படின்னு உடனே அப்படியா சரி சொல்ல மன்னனுக்கு அந்த சூழ்நிலையில் ஒரு ஏதோ ஒரு சக்தி, சரி வரேன் அப்படின்ட்டாங்க. அப்புறமா உடனே அவனை விடுவிக்கிறாங்க. வரான். வந்த உடனே அந்த அந்த இளவரசி மேலே கையை வச்சுட்டு அப்படி ஒரு சின்ன அந்த பாம்பு சொல்லியிருக்கல, எப்பொழுது வேண்டுமானாலும் நீ நினைத்தவுடன் வருவேன், எப்படி நீ நினைத்தவுடன் நான் வருவேன், உனக்கு உதவி செய்வேன் என்று சத்திய வாக்கு கொடுத்துருக்கிறது இல்லை. அப்போ வந்து அவன் நினச்ச உடனே அது அங்கேருந்து வந்தது, அப்படியே வந்தது. அவன் தான் கையை வச்சுட்டே இருந்தான். அவன் யாருக்குமே தெரியாத மாதிரி அப்படியே ஒரு ஸ்லோகம் பேசுகிற மாதிரி ஸ்லோகம் பேசிகிட்டே இருந்தான். அது எந்த இடத்துல கொத்துச்சோ அதே இடத்துல வாயை வச்சு எந்த விஷத்தை உள்ளே அமுச்சிச்சோ அந்த விஷத்தை உறிஞ்சி எடுத்துக்கிச்சு, உறிஞ்சிச்சு. விஷத்தை உறிஞ்சிட்டா என்ன ஆகும்? நம்ம ஆளுங்கெல்லாம் கடிப்பான் பாரு, பாம்பு கடிச்சிச்சுனாங்க அது லைட்டாக தான் கடிச்சிருக்கோம். ஆமாம், லைட்டாக அது போட்டிருக்கோம். நம்மளை பார்த்தா அழகான பொண்ணாக இருந்துன்னு வச்சுக்க, அவன் விட மாட்டான், பிடிச்சி நக்கு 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 நக்குன்னு சப்பி எடுத்துடுவான். விஷத்தை வெளியே எடுக்கிறானோ இல்லையோ அந்த அழகான பொண்ணுடைய கையை கடிச்சு தின்னு துப்பிடுவான். கேட்டால் அப்புறம் காப்பாற்றிடுவான்னு வச்சுக்கோ, கை போய் காப்பாற்றி என்ன புண்ணியம், இவன் தான் கல்யாணம் கட்டிக்கணும் அப்படி அந்த அளவுக்கு போயிடுவான் நம்ம ஆளுங்க. நம்ம ஆளுங்களை சும்மா சொல்ல முடியுமா? ஸோ இதான் ஆயிடுச்சு. அப்போ அந்த பாப்பா வந்து எழுந்திரிச்சிச்சு. இளவரசி வந்து லைட்டாக அதுக்கு மயக்கம் தெளிஞ்சு, அப்பா டாடி, ஆமாம் daddy, where is my mummy அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சு. அப்போ ஓகே ஃபைன் சூப்பர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மன்னர் இவளை கூப்பிட்டு கேட்குறீ, இவ்வளோ நல்லவனாக இருக்கிறியே நீ எப்படி வந்து நீ என் மகனை இளவரசனை கொண்டு இருக்க முடியும்? நிச்சயமாக இருக்காது, கண்டிப்பாக இருக்காதுன்னு பண்ணி சொல்கிறான். தன்னுடைய கதைகளெல்லாம் சொல்கிறான். இதுதான் நடந்தது, இப்படிதான் நடந்தது, இதுதான் அந்த மாதிரி ஒரு புலி வந்து ஒரு புலியை ஒரு குரங்க ஒரு பாம்பை ஒரு மனுஷனை நான் காப்பாற்றினேன். இந்த மாதிரி கிணத்துல கடந்தாங்கோ. அதில் ஒரு நாய் தான் அந்த நாய், இந்த பொற்கோளில் அந்த திருட்டு நாய், நான் திருட உங்கள் மகனை கொன்னுட்டேன்னு சொல்லி என்னை கொண்டு வந்து உங்கள்கிட்ட விட்டானே அந்த புறம்போக்கு எச்ச, அந்த நாயையும் நான் தான் காப்பாற்றினேன். எல்லா விவரத்தையும் சொன்ன உடனே அரசர் அப்படியே ஒரு மாதிரி யோசிக்க ஆரம்பிச்சிட்டார். கடவுளே, நம்ம மிகப்பெரிய அதை ஒரு தவறை பண்ணிட்டுமே, மாபெரும் மகா பெரிய தவறை பண்ணிட்டுமே அப்படின்னு சொல்லிட்டு, சரி right, you don't worry, be happy அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாரு, உத்தரவு போடுறாருடா. இப்போ தூக்கி மாட்டான் அந்த புறம்போக்க, அந்த அந்த திருட்டு நாய், அந்த நகை செஞ்சு விற்கிறான்ல, அந்த நகை செஞ்சு விற்கிறான்ல, ஊரில் தாலி இருக்கிறது திருட்டு போகிற நகை, அந்த நகை இந்த நகை, ஏமா ஊரில் இருக்கிற எல்லா நகையும் இவனால புரோக்கர் வேலை பார்த்து வாங்கி விற்கிறான். அந்த புறம்போக்கு தூக்கின்னு வாடாங்க. தூக்கின்னு வந்து மூஞ்சி மேலே நாலு குதி குதி சாப்பிடுறது மரண தண்டனை.
Give him hanging, hang hanging, போ தூள போகிறான் அப்படின்ட்டார் மன்னர். சரின்னு சொல்லிட்டு அப்புறம் இவன் வந்து அவர்கிட்ட, அப்போ ஐயா நான் புறப்படுறேன் ஐயா, புறப்படுறேன் மன்னாண்ணா. ஏய் இவ்வளோ ஒரு நல்ல பயலாகிற நீ நம்மகிட்ட வேலை பாருண்ணா, யாரோ பியூட்டிஃபுல் மேன் நீ, ரைட்டா? அவன் கூட அவன் நாலாரி நயவஞ்சகன் கெட்ட பையன், மனுஷனுக்கு மனுஷன் உதவி செய்ய மாட்டானுங்க. அதுதான் உலகம், அதுதான் கதை. ஒரு 3 மிருகங்க, ஒரு பாம்பும் ஹெல்ப் பண்ணுச்சு, குரங்கும் ஹெல்ப் பண்ணுச்சு, புலியும் ஹெல்ப் பண்ணுச்சு. அந்த புறம்போக்கு எச்ச நல்லா கூடவே இருந்து வயிற்றுல சொருவோம், இல்லை முதுகில் சொருவோம், இல்லை சைடில் சொருவோம். என்னன்னா நான் கூட பண்ணும், கூடவே இருந்து பொண்டாட்டியை இழுத்துன்னு ஓடுறோம், பொண்ணை இழுத்துன்னு ஓடுறோம். அதே மாதிரி தான் பொண்ணுங்களும், அதுங்க மட்டும் நான் யோகியமா என்ன? ஆமாம், புருஷங்கார் 10 மணிக்கு வேலைக்கு போகிறாரு, 12 மணிக்கு தான் வரும்னாக்க இலைப்பட்ட 2 மணி நேரத்தில் அந்த தெருவில் 10 பேர்கிட்டயாவது வேலை பார்த்துரும். சரி, அதெல்லாம் நமக்கு தேவையில்லை. ஆக மனிதன் கேவலமானவன் அப்படின்றதுக்கு ஒரு கதை தான் இந்த கதை. ஸோ கேவலமான மனிதர்களாக இல்லாமல் அதில் ஒரு நல்ல மனுஷன் ஒருத்தன் இருந்தான்ல, அது ஒரு நல்ல மனுஷன் ஒருத்தன் இருக்கால. ஸோ 1000 மனிதர்கள் இருக்கக்கூடிய இடத்துல ஒரே ஒரு நல்ல மனிதன் சிக்கி கொண்டால் அவன் எவ்வளவு துன்பப்படுவான் என்பதற்குத்தான் இந்த கதை. ஒரு 1000 கெட்டவங்க இருக்காங்கப்பா, அந்த இடத்துல ஒரே ஒரு நல்லவன் மாட்டிக்கிட்டா அவன் வாழ்வு என்ன ஆகும்? அவனுக்கு உண்டான வேதனைகளுக்கு அளவு இருக்கா? எத்தனை டன் துயரங்கள் இருக்கும், எத்தனை டன் கஷ்டங்கள் இருக்கும். அவ்வளோ துயரங்களையும் துன்பங்களையும் வேதனைகளையும் அவன் எப்படி மறக்கிறான்? தன்னுடைய ஞானத்தால், கல்வி அறிவால், பகுத்தறிவால், கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு, நேர்மை, உண்மை, நீதி, இதை எப்பொழுதும் தவறாதவர்கள், கடைபிடிப்பவர்கள், அந்த சத்தியத்துக்குள், அந்த சத்திய வாக்குக்குள் சிக்கி கொண்டவர்களுக்கு எந்த நாளும் இயற்கையை அழியும் போது கூட இவர்கள் காப்பாற்றப்படுவார்கள். எப்படி இயற்கை பேரிடர், அது லொட்டு, சுனாமி கினாமி, எரிமலை வெடிக்குது, அது பழகுது, இது உள்ளே போயிடுது, கப்பல் அவ்வளோ பெரிய கப்பல் அப்படியே மேலே பருந்தெல்லாம் போகுதுன்னா கூட இப்படிப்பட்ட சிறந்தவர்களை இயற்கை காப்பாற்றும், வாழ வைக்கும். 3 மிருகங்கள் அவனை வாழ வைக்கலையா? மனுஷனை வாழ வச்சான். மனுஷன் சாத்தான், பேய், கேவலமான ஒரு புறவி. அவனை போய் நல்ல புறவி நொல்ல புறவின்னு தான் சொல்லலாம், பிரிச்செல்லாம் பார்க்க முடியாது. மொத்தமாக சாத்தான், அவள்தான். அதை பிடித்திருந்தால் ஆமாம், பெருசா பெருசா பிடிச்சா மட்டும் என்ன அப்படியே என்னை கூட்டின்னு போயிட்டு என்ன தாஜ்மஹாலையா வாங்கி கொடுத்துட போகிறீங்க? That is இல்லை, எனக்கும் தேவையில்லை. அவன் பியூட்டிஃபுல் மேன், எந்த தேவையும் இல்லாதவன், புரியுதுங்களா? யாருக்கிட்டேயும் எதையும் எதிர்பார்க்காதவன். என்னை போல் நீங்கள் வாழ வேண்டாம், உங்களைப் போலவே நீங்கள் வாழுங்கள். ஆனால் யாரையும் வஞ்சித்து வாழாதீர்கள். ஒருத்தவனை மிதித்து மிதித்து அவன் மேலே நீ ஏறும் பொழுது அவன் அப்படியே செத்துக்கிட்டே இருக்கான். செத்து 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 டவுன் ஆகிட்டே இருக்கான். அவன் ஃபுல்லாக டவுன் ஆகிட்டா நீயும் டவுன் ஆகிடுவ. தான் வாழ்க்கை. படித்த கதை ரொம்ப ஒரு அறம், நீதி, அந்த மாதிரி மாணவர்களுக்காக உருவாக்கப்பட்ட கதைகள். இந்த மாதிரி கதைகளை கிட்ட ஏராளம் இருக்குது. அப்புறம் அப்படியே போகலாம். ஓகேவா? Thank you.